நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு.
Yes, I'm back. திரும்ப வரமாட்டேன்னு தானடா ஆட்டம் போட்டீங்க, வந்துட்டேன்டா. இனிமே என் ஆட்டம்
சிலம்பாட்டம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
And 49.
Item 49, Mr. K.K. Udayakumar.
All the petitions are allowed. Order copy will be issued today itself. Yes.
Item 50, Mr. Y.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலூயா.